எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ பண்றோங்க.
ஆமா.
நம்ம டாபிக்ல போயிடலாம். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, அது என்ன கையில பாஸ்புக்லாம் வச்சிருக்க?
ஆமா. ம். ஆமா. இது எதுக்கு இந்த பாஸ்புக்னா, நம்ம பேச போற டாபிக்குக்கும் இதுக்கும் கரெக்டா இருக்கும்.
ம்.
அதனால இந்த பாஸ்புக் எடுத்துட்டு ஆ.
இங்க இருந்து உன்னுடைய இது ஆரம்பிச்சிருக்கு.
என்னது ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா ஹிந்தி திணிக்கல திணிக்கலன்றவங்க நம்ம.
ஆமா ஆமா.
ஆல்ரெடி ஹிந்தி நிறைய திணிச்சிட்டாங்க. அதுக்கு தான் இந்த புக் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம். இது வந்து இந்த போஸ்டல் ஸ்மால் சேவிங் ஸ்கீம்.
ஆமா. இது தமிழ்நாட்டுல தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி 2017ல ஓப்பன் பண்ணேன்.
ம்.
இப்போ 26 ஆயிடுச்சு.
ம்.
ஆனா பாத்துக்க, தமிழ்நாட்டுல தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதுல தமிழே இல்லை.
இல்ல, எனக்கு டவுட், நான் இப்போ 2026ல இது மாறுறதுக்கான சான்ஸ் இருக்கு. புதுசா பாஸ்புக் வரும்போது தமிழ்ல போட்டிருப்பாங்கல்ல.
யாராவது புதுசா பிஜேபி ஆட்சி இங்க வந்துருமா?
இல்ல இல்ல, கேக்குறேன். இது அந்த மாதிரி பண்றாங்க.
இப்போ கூட்டணியில கூட்டணி விஜய் வச்சு அதுல வந்துருவாங்களா?
ஆமா, கூட்டணி விஜய் வச்சாங்க, அதுல வந்துருவாங்க. இப்ப 2026 அவர் தான் சொல்றாங்க.
வந்தோடனே மாத்திடுவாங்க.
நம்ம அந்த டாபிக்ல நீ வந்து டாபிக்கே மாத்தி நம்ம எது பத்தி பேசுறோம்னா ஹிந்தி திணிப்பு பத்தி தான் பேசுறோம்.
ஆமா. ஹிந்தி திணிப்பு.
இது ஏன் இப்ப பேசுறோம்னா இது ஒரு இது காரணம். அப்புறமா அந்த பராசக்தி விமர்சனத்தை எல்லாம் தாண்டி அந்த படத்தை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
பராசக்தி காரணம்.
அதாவது அந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு ரெண்டாவது விஷயம். அது
படமா அதை விட்டுடணும். படமா விட்டுட்டு நீ அதுல சொன்ன விஷயம் இருக்கு பாத்தியா? அது சொல்லப்பட வேண்டிய விஷயம் கண்டிப்பா.
ஆமா ஆமா.
ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப தெரியாதுல்ல, இந்த மாதிரி ஒண்ணு நமக்கே தெரியாது, இவ்வளவு பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல.
ம். ம். ஈஸியா சொல்லிடுறாங்க. போராட்டத்தை கொச்சப்படுத்துற அளவுக்குலாம் போகுது இல்ல. எனக்கு அது வந்து ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா லேட் 30ஸ்ல ஆரம்பிச்ச இந்த போராட்டம் 60ஸ்ல பெரிய அளவுக்கு போய் பல பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
எவ்வளவு பேர் உயிர் தியாகம்.
ஃபர்ஸ்ட் அந்த ராஜாஜியோடைய ஆட்சியில தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க.
ஆமா, ராஜாஜி ஆட்சியில தான் கொண்டு வராங்க. அது ஏன் கொண்டு வராங்க?
1937 to 1940.
ஏன் கொண்டு வராங்கன்னா, அவங்க வந்து இந்தியா ஃபுல்லாவே ஒரே மொழி பேசாதனாலதான் நம்ம பிரிட்டிஷ்காரங்க இவ்வளவு பேர் நம்மள ஆட்சி பண்ணாங்க, இவ்வளவு வருஷமா ஆட்சி பண்ணாங்க, ஒத்துமையா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாலிசிலே தான் அவங்க இந்திய கொண்டு வராங்க.
ம்.
ஆனா இந்தியான்றது எல்லா மொழியும் சேர்ந்தது தானே இந்தியா.
ம்.
அது எப்படி ஒரு மொழிக்குள்ள அடக்க முடியும்?
ஆமா, ஏன்னா இந்தியாவுக்கு தேசிய மொழியே கிடையாது.
ஆமா.
நம்ம ஆனா சின்ன வயசுல எப்படி ஏமாத்திருக்கானுங்க பாரு, ஹிந்தி ஒரு நேஷனல் லாங்குவேஜ் சொல்லி சொல்லி நான்லாம் நம்பிட்டேன் அதெல்லாம்.
ஆனா ஹிந்தி படிச்சா இது இந்தியா ஃபுல்லா வேலை செய்யலாம் சொல்றது ஒரு மித்து தான்.
அது ரொம்ப மித்து அது. ஏன்னா ஹிந்தி படிச்சா இப்ப என்னன்னா, நான் வந்து டெல்லிக்கு போறேன், இல்லைன்னா மும்பைக்கு போறேன்.
ம்.
நான் மும்பை பத்தி கொஞ்சம் அப்புறம் பேசுவோம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஹிந்தி பேசுற மாநிலங்களுக்கு போறேன்னா கண்டிப்பா நான் ஹிந்தி படிப்பேன்.
ம்.
நான் இங்க இருந்தாலும் எனக்கு தேவைன்னா நான் ஹிந்தி படிக்க போறேன்.
ஏன் ஹிந்தி பேசுற மாநிலத்துக்கு போனா கூட நான் ஏன் ஹிந்தி படிக்கணும்? அங்கேயே தான் நான் ஒர்க் பண்ணா அங்கேயே கத்துக்க போறேன். இப்போ ஹிந்திய நான் ஏன் படிக்கணுன்றேன்.
ம். அதுதான் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம அந்த லேர்னிங்னு ஒண்ணு இருக்கும்ல.
இல்ல அது தேவை இருந்தா நான் போய் எனக்கு அங்கதான் வாழ்க்கை, அங்கதான் வேலை இருக்கு அப்படின்னா, இங்க இப்போ தமிழர்கள் தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஹிந்தி நண்பர்கள்லாம் கத்துக்கிறாங்கல்ல தமிழ்.
ம். ம். கண்டிப்பா. ம். ம். சூப்பரா ஆமா, நல்லா கத்துக்கிறாங்க. ஆமா.
நல்லா கத்துக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க. அதே மாரி நமக்கு தேவை இருந்தா நம்ம போய் கத்துக்க போறோம்.
ம். ஆமா. நானும் இப்போ டிராவல்லாம் பண்ணிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது சில இடங்கள்ல தமிழ்நாட்டை தாண்டினா ஹிந்தின்றது கொஞ்சம் தேவைப்படுது.
ம்.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து ஒரு பார்ட் தான்.
ம். ம்.
ஆனா உங்களால ஒரு பேசிக்கான இங்கிலீஷை வச்சு சர்வே ஆயிடலாம். ஏன்னா நீங்க அங்க போய் வாழ போறது இல்ல, அங்க நீங்க டிராவல் தான் பண்றீங்க.
ம்.
மிஞ்சி போனா 2-3 நாள் இருப்பீங்க, அவ்வளவுதான். நான் வந்து இந்த ஹைவேலே போயிட்டு இருக்கும்போது, சென்னையில இருந்து கொல்கட்டா போகும்போது அந்த ஆந்திரா ஒடிசா பார்டர்ல வந்து நான் சாப்பாடு பார்சல் பண்றதுக்காக கேக்குறேன். நான் பேசுற ஹிந்தி அவங்களுக்கு தெரியல. எனக்கு ஹிந்தின்றது 2-3 வார்த்தை மட்டும் தெரியும்.
அச்சா அச்சா.
ஆனா அந்த மாதிரிதான் தெரியுமே தவிர அவங்க ஹிந்தி தெரியுமான்னு கேக்குறாங்க, தெலுங்கு தெரியுமான்னு கேக்குறாங்க.
ஆ. ம்.
நான் பேசுற தெலுங்கு கூட அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு தெலுங்கு தெரியாது, அது வேற விஷயம். ஆனா நான் இங்கிலீஷ்ல பேசினேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் ஒரு இங்கிலீஷ்ல பேசுனாங்க, அந்த இங்கிலீஷ் எனக்கும் புரியுது. சோ அந்த ஒரு அரை மணி நேரத்துக்காக நான் ஹிந்தி பேச கத்துக்க தேவையில்ல, அப்படி சொல்றேன்.
இப்ப ஹிந்திலேயே நெறைய ஹிந்தி இருக்கு.
ஆமா.
நம்ம பேசுற ஹிந்தி இருக்கு.
ம்.
இப்ப டெல்லி ஹிந்தி இருக்கு.
டெல்லிக்கு ஒரு ஹிந்தி இருக்கு தெரியுமா? டெல்லி ஹிந்தி இருக்கு. ஆமா.
டெல்லிக்காரங்க பேசுற ஹிந்தி பீகார்காரங்களுக்கு புரியாது.
ஆமா.
பீகார்காரங்க பேசுறது புரியாது.
யூபிக்கு புரியாது.
அந்த மாரி ஹிந்தி நம்ம மெட்ராஸ் லாங்குவேஜே இப்போ மொழின்னு எடுத்துக்கிட்டாலே தமிழ்லயே நம்ம நெறைய மொழி இருக்குல்ல.
ஆமா ஆமா.
மெட்ராஸ் தமிழ்னு ஒண்ணு இருக்கு. மெட்ராஸ் தமிழ்ன்றது அது ஒரு தனி லாங்குவேஜ் தான்.
நல்லது. ம்.
ஏன்னா அது வந்து நெறைய இப்போ கலப்பினத்தெல்லாம் சேர்ந்து தான் மெட்ராஸ் லாங்குவேஜ்.
ஆமா, ஆந்திரா பார்டர் இருக்குல்ல, அவங்க ஆந்திரா ஐ மீன் தெலுங்குடைய இருக்கும், இங்கிலீஷோட இன்ஃபுளுன்ஸும் இருக்கும்.
தெலுங்குனா நைனா அப்படின்னு.
ஏன்னா பிரிட்டிஷ்காரங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் இங்க இருக்கிறதால.
அதெல்லாம் கலந்து ஒரு மொழியா உருவாகியிருக்கிறது தான் சென்னை தமிழ்.
சென்னை தமிழ். ஆமா.
அது மாரி தான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ்.
ஒரு தமிழ் இருக்கு, இலங்கைக்கு ஒரு தமிழ், ஈவன் பெங்களூருக்கு ஒரு தமிழ் இருக்கு தெரியுமா?
ஆ.
ஹுசூருக்கு ஒரு தமிழ் இருக்கு.
ம்.
அந்த தமிழே வித்தியாசமா இருக்கும்.
ம்.
பெங்களூர்காரங்க, ஐ மீன் நான் சொல்றது கன்னடத்தை தாய்மொழியா வச்சு பேசுறவங்க ஒரு தமிழ் பேசுவாங்க.
ம். ம்.
அதுவும் டிஃப்ரெண்டா இருக்கும், ஆக்சுவலா அழகா இருக்கும். அந்த மாதிரி நிறைய தமிழ் இருக்கு.
ம்.
நான் இப்ப எதுக்கு நம்ம இதை சொல்றோம்னா, இப்ப ஹிந்தியுடைய, ஆமா அது ஒண்ணு.
இல்ல எல்லா ஹிந்தியுமே ஒரே ஹிந்தியா ஆயிடாது அப்படின்றதுக்காக தான் சொல்றாங்க.
ம்.
ஹிந்திலே பலவேறு இருக்கு.
ம்.
ஒருத்தன் பேசுற ஹிந்தி இன்னொருத்தவங்களுக்கு புரியாத அளவுக்கு இருக்கு.
ம்.
அப்ப எப்படி நீ அத நேஷனல் லாங்குவேஜா ஹிந்தி எல்லா இடத்துலயும் திணிக்க முடியும்?
ஆமா. இப்ப ரெண்டாவது, இந்த அட்டவணை 8 படி 22 மொழிகளை சேர்த்துட்டாங்க.
ம்.
அப்படின்னா ஹிந்திக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் இல்ல, ஹிந்தி மாதிரி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பங்களா இப்படி போயிட்டே இருக்கு.
ம். ம்.
ஒடியா, எல்லாருக்குமே இந்த இம்பார்ட்டன்ஸ் ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ அதுதான் நம்ம இப்ப பேச போறோம்.
ம்.
ஏன்னா இப்ப ஹிந்தி திணிச்ச மாநிலங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சி எப்படி?
நான் வளர்ச்சின்றது எல்லா விதத்திலும் சொல்றேன். இப்போ ஆர்ட், லிட்ரேச்சர் நம்ம எடுத்துப்போம்.
ம்.
இப்போ நம்ம சொன்னல மும்பை பத்தி நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு.
ம்.
இப்போ பாலிவுட்டுடைய தலைமையிடம் அப்படின்னு சொல்லப்படுற மும்பை வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தது.
ம்.
அதோடைய மொழி எது?
மராத்தி.
மராத்தி.
ஆக்சுவலா அங்க மராத்தி தான் மெயின் லாங்குவேஜ்.
அப்படி இருந்திருக்கணும். ஆமா, அது எப்படின்னா அந்த தேவனகிரின்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு.
ம்.
அதன்படிதான் ஒரு 5ல இருந்து 6 லாங்குவேஜ் இருக்கு. அதுல ஹிந்தி, சமஸ்கிருதம், மராத்தி எல்லாமே ஒரே மாதிரி வருது.
ம்.
ஸோ ஓரளவுக்கு அந்த ஸ்கிரிப்ட் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இவரு நம்ம கமல் சொல்லுவாரு இல்ல, தமிழா தெலுங்கான்னு கேட்பாரு, கன்னடம்னு உடனே அந்த ஸ்கிரிப்ட் ஒரே ஸ்கிரிப்ட் தானே அப்படின்னு.
ம். யாராவது ஒரே ஸ்கிரிப்ட் தான்.
அது மாதிரி அந்த தேவனகிரிக்கு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு.
ம்.
அந்த ஸ்கிரிப்ட்ல ஹிந்தி, சான்ஸ்கிரிட் எல்லாமே வருது.
ம்.
ஸோ மராத்தியும் அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட்ல தான் வருது.
ம்.
ஸோ இப்போ மராத்திக்குன்னு ஒரு லிட்ரேச்சர் இருக்குல்ல, அப்போ மராத்திக்குன்னு ஒரு சினிமா இருக்கும்ல.
ம்.
எங்க லதா மங்கேஷ்கர் வந்து மராத்தி, ஆக்சுவலா அவங்க மராத்தி மொழியில தான் ம்.
மராத்தி மராத்தியில சினிமா இருக்கு. ஆனா பாலிவுட் லெவலுக்கு பெருசா இல்ல.
இல்ல, அதுதான் அந்த லிட்ரேச்சர் எங்கன்னு தான் கேக்குறேன். இப்போ அங்க அதுக்கான ஒரு சினிமா எங்க, அதுக்கான ஆர்ட் எங்க? கொங்கணிக்குன்னு ஒரு ஆர்ட் இருக்கு.
ம்.
இப்படி எல்லாத்துக்குமே ஒரு லிட்ரேச்சர் இருக்கு.
ம்.
சோ அது நீங்க ஹிந்தியை திணிச்சா என்ன ஆகும்னா இந்த கதி தான் மராத்தி மாதிரி, இல்லைன்னா வந்து பல லாங்குவேஜ்.
விஜய் கலைய பத்தி பேசிட்டு இருந்தோம். கலை ஆர்ட் ஃபார்மு. ஆர்ட் ஃபார்ம்ல பார்த்தோம்னா நம்ம இந்தியா ஃபுல்லா எவ்வளோ லாங்குவேஜ் இருக்கு.
ஆமா,
ட்ரைபல் லாங்குவேஜ்லாம் இருக்கு.
மைத்திரி, அப்புறம் போஜ்பூரி நிறைய இருக்கு.
மைத்திரி, போஜ்புரி நிறைய இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கு.
ஆனா பார்த்தோன்னா மூவிஸே வந்து 5 லாங்குவேஜ் மூவிஸ் தான் வெளியே தெரியுது.
ஆமா,
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி. அதுக்கு அடுத்து பெருசா தெரியல. அதுக்கப்புறம் மராத்தி தெரியுது.
ஸ்டார்டிங்ல பெங்காலி மூவிஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம், சத்யஜித் ரே மூவிஸ்லாம்.
சத்யஜித் தான் இந்திய சினிமாவே உருவாக்கி வச்சிருக்காரு அவரு.
ஆமா, இது இல்லாம ஒடியாக்குன்னு ஒரு லாங்குவேஜ், அந்த அதுக்குன்னு ஒரு சூப்பரான கல்ச்சர் இருக்கு, அவங்களுக்கான ஒரு சினிமாவே இருக்கு.
ம். ம்.
ஸோ இப்படி நீங்க வந்து என்ன ஆகும்னா இந்த ஹிந்தியை திணிச்சா இந்த மாதிரி தான் லிட்ரேச்சர் அடிபடும்.
கலை அழிஞ்சாலே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடும் அப்படின்றா கூட சொல்லலாம்.
ம்.
பஞ்சாபி கூட வெளியே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, ஆனா பஞ்சாபிக்குன்னு ஒரு சினிமா இருக்கு, ஆனா பெருசு.
சினிமா இருக்கு, பெருசா தெரியல.
ம்.
சினிமா மட்டும் இல்ல, நிறைய துறைகள்ல ஹிந்தி திணிச்சு திணிச்சு நம்ம பார்த்தோன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பிச்சு நிறைய இடத்துல ஹிந்தி தான் பெரும்பாலும் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
ஜானே வாலே அக்லி காடி.
ஆமா, காலப்போக்கில் நம்மளுக்கு பழகிடுச்சு பத்தியா அது.
ஆமா ஆமா.
நம்ம வந்து அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இதுக்காக உயிர் தியாகம் பண்ணி தமிழ்நாட்டை இருமொழி கொள்கையில இப்படி வச்சிருக்காங்கன்னா தமிழ்நாடு எவ்வளோ போராடி இருக்கு.
ம். ஆமா, ஏன்னா அந்த இருமொழி கொள்கையை சொல்லும் போது அண்ணா ஒரு லாஜிக் ஒன்று சொல்றாரு. 1967ல சட்டமன்றத்துல சொல்றாரு, ஹிந்தி என்பது ஒரு தேசிய மொழி அல்ல, அது பல மொழிகளில் ஒன்று மட்டுமே, உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஆங்கிலம் போதும் அப்படின்றதுதான் அண்ணாவுடைய வாதம். சோ இதுல பாத்தீங்கன்னா அந்த இருமொழி கொள்கையுடைய அப்ப பண்ணாங்க லேட் 60ஸ்ல. அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இப்ப இருக்கு பாரு. தமிழ்நாடுடைய அந்த வளர்ச்சின்றது பெரிய விஷயம்.
ம். ம்.
அதுக்கு நான் உதாரணமே நான் சொல்றேன். இப்போ புலம்பெயர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க.
தமிழ்நாட்டுக்கு வராங்க.
வந்து என்ன பண்றாங்க?
தமிழ் கத்துக்கிறாங்க.
நாம ஹிந்தி கத்துக்கல.
ஹிந்தி கத்துக்கல.
இதான் இதோடைய சக்சஸ்.
ஆமா.
கட் பண்ணா நாம வந்து பெங்களூர் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துப்போம்.
ம்.
அங்க வடமாநில தொழிலாளர்களோ இல்ல புலம்பெயர்ந்தவர்கள் நம்ம சொல்லலாம், வடமாநிலம் தேவையில்ல, புலம்பெயர்ந்தவர்கள் அங்க வராங்க. வந்துட்டு இவங்க ஹிந்தி பேசுறாங்க அவங்க கிட்ட, ஆனா கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம்.
புரியுதா எப்படி இது வந்து?
புரியுது, புரியுது, புரியுது.
இதுதான் சக்சஸ் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா
இல்ல, ஒரு ஒரு மாநில வளர்ச்சிக்கு, ஒரு நாட்டு வளர்ச்சிக்கு என்னன்னா, யார் எந்த லாங்குவேஜ், இப்ப என்னோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நான் என்ன லாங்குவேஜ்ல பேசுறேனோ, அந்த லாங்குவேஜ்ல படிச்சு அத புரிஞ்சுக்கிட்டா தான் என்னால வளர முடியும்.
ஆமா
தெரியாத ஒரு மொழிய நான் வேணும்னே எனக்கு தெரியவே தெரியாது அந்த மொழி. நீங்க திணிச்சு அத படிச்சு நான் எப்படி கத்துக்கிட்டு என்னால டெவலப் ஆக முடியும்? வளர்ச்சின்றது இருக்காதுல்ல.
ஆமா. ஆனா ஒண்ணு இப்போ வந்து பார்த்தோன்னா, இந்த தமிழை வளர்க்கறது தமிழர்களை விட மலையாளிகளை நான் சொல்லுவேன்.
ம். ஏன்?
இப்போ பெங்களூர் மாதிரியான ஒரு கல்ச்சர்லாம் வச்சுக்கோங்க, அங்க பல மொழி பேசுறவங்களா இருப்பாங்க.
அ, அ.
அப்ப வந்து ஒரு கன்னட ஆள் இருப்பாங்க, ஒரு மலையாளி இருப்பாங்க. மலையாளிக்கு வந்து பெருசா கன்னடம் தெரியாது, ஆனா அவன் வந்து தமிழ்ல தான் பேசுவான்.
தமிழ்ல கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
சோ இதெல்லாம் நடந்திருக்கு, நான் சொல்றேன்.
ம்.
சோ ஒரு கன்னடர்களும் ஒரு கன்னடம் பேசுறவங்களும் மலையாளியும் பொதுமொழி வந்து பார்த்தோன்னா தமிழா தான் இருக்கும். அது கிரிக்கெட்ல நான் பார்த்திருக்கேன், சில பேர்லாம் பேசியிருக்காங்க.
ம். இல்ல,
சோ இந்த மாதிரிலாம் இருக்குது.
இல்ல எவ்ளோ போராடி, எவ்வளோ பேரு அதுக்காக உயிர் விட்டு, முதல் முதல்ல தமிழ்நாட்டுல வந்து உயிர் விட்டவங்க வந்து இவங்க தான்.
ஆமா,
தாளமுத்து அவங்க தான் தமிழுக்காக போராடி தமிழ் மொழிக்காக உயிர் விட்டவங்க.
தாளமுத்து நடராஜன். ஆமா. அதே போல கீழப்பருவூர் சின்னசாமி அவர் வந்து தீக்குளிச்சிருக்காரு.
ம்.
அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவரான ராஜேந்திரன் அவரை வந்து துப்பாக்கியால சுட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து இதுல தெரிஞ்ச ஒரு உயிரிழப்புகள்.
அதான் 1937லேருந்து மொழிப்போர் நடக்குது.
37.
ராஜாஜி தான் வந்து ஃபர்ஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சது.
ஆமா.
அது காங்கிரஸ் ஆட்சியில் தான்.
ஆமா.
இவங்க ஏன் மொழிய வந்து இப்படி இந்திய திணிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்கன்னா, ஒரு பொது மொழி இருந்தா இந்தியா வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி தான் முயற்சி பண்றாங்க. ஆக்சுவலா வந்து பொது மொழி இருந்தா இந்தியா வளர்ச்சி அடையாது. அரசியல்வாதிகளும், வணிகர்களும், அதிகாரிகளும் இருந்தா அது நல்லது. பொது மொழி இருந்தா அவங்க தான் வளர்ச்சி அடைவாங்களே தவிர்த்து, இந்தியாலாம் வளர்ச்சி அடையாது.
பொதும்
அப்படி பார்த்தீங்கன்னா, ரஷ்யா பார்த்தீங்கன்னா பொது மொழி கிடையாது.
ம்.
அங்கேயே எவ்வளோ மொழி இருக்கு.
எவ்வளவு மொழிகள் இருக்கு.
அவங்க வளர்ச்சி அடையலையா? அதான் ரஷ்யாவை வந்து லெனின் வந்து புரட்சி செஞ்சு லெனின் கிட்ட வந்த உடனே ஏதோ ஒரு மலை மக்கள் வந்து பொது மொழி பேசுற மக்கள் இருந்திருக்காங்க. இவங்க பேசுற மொழி அவங்களுக்கும், அவங்க பேசுற மொழி வந்து இவங்களுக்கும் புரியல.
ம்.
லெனின் கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்க நம்ம சொல்ற மொழி அவங்களுக்கு புரியலன்னு. அப்போ லெனின் வந்து சொல்றாரு, நீங்க வந்து அவங்கள அப்படியே விட்டுருங்க. அவங்க மொழியை நம்மளுக்கு தெரியலன்னா நம்ம அவங்கள ஆட்சியா பண்ணக்கூடாது.
ம்.
அப்படின்னு அவங்கள அவங்களே ஆண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க.
ஓகே. ஆமா. இப்ப இந்த பொதுமொழின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, கேட்கும்போது நல்லா தான் இருக்கு.
ம். ம்.
ஆனா உண்மையிலேயே அந்த நாட்டுக்கு ஒரு பொதுமொழி, ஒரே ஒரு மொழி இருந்தா அது வந்து லாஜிக்கா இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல மொழி இருக்குல்ல.
ஆமா.
அப்படி பார்த்தோன்னா இது வந்து இந்த கூட்டாட்சி தத்துவம்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுக்கு எதிரானதா கூட இருக்கு.
ம். ம்.
அதாவது ஒரு மொழியை திணிக்கிறது அப்படின்றது ஒரு நாட்டுக்கே எதிரானது.
ம்.
அதான் உண்மை. இப்போ அதை எதிர்த்ததாலதான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்திருக்கு, இதனுடைய வளர்ச்சி அப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. சோ இப்போ மத்த மாநிலங்களுக்கு அது ரோல் மாடலா தான் இருக்கு.
ஆமா.
அது மேற்கு வங்கமாகட்டும், இல்லைன்னா கேரளா, இப்போ கர்நாடகா பண்றாங்க.
ம்.
கர்நாடகாவுக்கு அந்த மொழி பற்றுன்றது அதிகமாவே இருக்கு. ஆனா இப்போ அவங்க அதிகமா எதிர்க்கிறாங்க, அந்த ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறாங்க. பல இடங்கள்ல இப்போ நம்ம பாக்குறோம். இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஹிந்தி தான் உண்மையான ஒரு எதிரின்ற மாதிரி.
ம்.
ஆமா, ஹிந்தி திணிப்புன்றதான் உண்மையான எதிரி.
நம்ம ஹிந்திக்காரங்களும் ஹிந்திக்கே எதிரானவங்க.
ஹிந்திக்காரங்களுக்கு. ஆமாமா, அது பழைய டைலாக் தான் இருந்தாலும் நம்ம சொல்றேன்.
அது பழைய இல்ல அது சொல்லி தான் ஆகணும்.
ஆமா, சொல்லிடலாம். ஆமா ஆமா.
ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க.
ஈவன் இப்போ நீங்க ஒரு காரணம் சொல்றீங்க, ஹிந்தியை கத்துக்கோங்கன்னா நீங்க காரணத்தை சொல்லுங்க, ஏதோ ஒரு லிட்ரேச்சர் சொல்லுங்க, நான் வந்து கத்துக்கிறேன். நீங்க வந்து
ஹிந்திய கத்துக்கினீங்கன்னா, நீங்க இந்த இந்தியா ஃபுல்லா சர்வே பண்ணலான்றாங்க.
ஆ.
எனக்கு இந்தியா ஃபுல்லா சர்வே பண்ணணும்னு அவசியமே இல்ல. நான் வந்து வேர்ல்டு ஃபுல்லா சர்வே பண்ணலாம்னு இருக்கேன்.
ஆமா ஆமா.
எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா போதும். இல்ல லாங்குவேஜே தெரியாம கூட சர்வே பண்ணலாம்.
ம்.
உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்போ இவரு லலிதா ஜுவல்லர் ஓனர் பார்த்துருக்கியா?
ஆமா.
அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம்ல அவரே போட்டிருந்தாரு.
நல்ல.
அவருக்கு அஃபிஷியலா படிக்கவோ, எழுதவோ தெரியாது. எந்த லாங்குவேஜுமே தெரியாது.
ம் ம்.
ஆனா அவர் கம்யூனிகேட் வந்து சும்மா எங்கேயா போனா சைகையிலே இப்படி காமிச்சு தான் அவர் வந்து கம்யூனிகேட் பண்ணுவாரு.
கம்யூனிகேட் பண்றாரு.
ஆமா.
ஓ
அவரே அவர் இன்ஸ்டால போட்டிருந்தாரு.
ஓ. ம்ஹும்.
அப்போ அவ்வளோ லாங்குவேஜ் வந்து நம்ம கம்யூனிகேட் பண்றதுக்கு மெயினா நம்ம அவசியமான அவசியம் இல்லை. கம்யூனிகேட் எப்படி வேணாலும் பண்ணிடலாம்.
ம்.
புரியும்.
அப்போ நினைச்சு பாரு, ஒருவேளை ஹிந்தி திணிச்சிருந்தாங்கன்னா எல்லா மாநிலங்கள்லயும், அப்போ மாநில மொழியுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ம். ஹிந்தி திணிச்சிருந்தாங்கன்னா மாநில மொழி, ஒரு மொழி அழிஞ்சா ஒரு இனமே அழிஞ்சிடும்.
ஆமா.
மொழி தான் முக்கியம். மொழி உயிர் போதோ இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம். ஆமா.
மொழி அழிஞ்சா இனமே அழிஞ்சிடும். இன்னும் 3 3 பேர் பேசுற லாங்குவேஜ்லாம் இருக்கு. 3 ஒரு மொழி அழிஞ்சு சுத்தமா அழியிற அளவுக்கு அந்த மொழி பேச 3 3 பேர் மட்டும் இருக்காங்க.
ம். ம். ஓ! அந்த மாதிரிலாம் இருக்கு.
வேர்ல்டு அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓகே.
ம். இப்ப துருக்கியில பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, துருக்கியில ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து இந்த மலை வந்து மலையில வீடுலாம் எப்படி இருக்கும்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கும்.
ம்ஹ்ம்.
நடந்து போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏத்த இறக்கமா இருக்கும். ஆனா அவங்க காத்து மூலியமா, விசில் மூலியமா பேசிப்பாங்க.
ஓ! அப்படிங்களா? அப்படின்னு பேசுவாங்க.
கேட்கறது தான் விசில் மூலியமா கேள்வி கேட்பாங்க.
அ, அ.
விசில் மூலியமா பதில்.
ம்ஹ்ம்.
அது வந்து யுனெஸ்கோ வந்து அது ஒரு அங்கீகரிச்சு அது ஒரு பாரம்பரியமா வச்சிருக்காங்க.
ஓ!
அந்த அளவுக்கு. ஏன்னா நடந்து போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா விசில் மூலியமா காத்து மூலியமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லாங்குவேஜ்.
ஆமா, அதுதான் கல்ச்சரே.
ஆ,
நீங்க அதுதான் ரூட்ஸே உங்களுக்கு.
ஆ.
நீங்க அதை அழிச்சிட்டு ஒரு மொழி தான் வேணும் அப்படின்னா.
இப்ப அதெல்லாம் அழிச்சுட்டா அந்த மாரி மக்கள் அது ஒரு ஒரு தனித்துவமா இருக்குல்ல அது.
ம். ஆமா.
அதெல்லாம் அழிஞ்சிட்டா என்ன பாரம்பரியமே போயிடுமே. ஒரு மொழி அழிஞ்சா அந்த மக்கள் அழிஞ்சிருவாங்க.
கரெக்ட்.
மக்கள் அழிஞ்சா கலாச்சாரம் போயிடும்.
ம்.
எல்லாமே அழிஞ்சிடும்ல. மொழி தான் ரொம்ப முக்கியமானது. அதுக்காக தான் இவ்வளவு பேர் நம்ம போராடி போராடி இருமொழி கொள்கையில.
ஆமா. அது வந்து ஒரே வார்த்தையில கொச்சையா பேசுறது, அந்த உயிருக்கு மதிப்பில்லாம பேசுறதுன்றது ஏத்துக்கவே முடியாது.
ம். இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தமிழ் தானே.
<laughs> யாரு சொல்ற?
அவர்தான் அதிபர் தான். தமிழுக்காக ஒண்ணும் பேசுனது இல்ல.
ம்.
தமிழுக்காக எதுவும் பண்ணதில்ல. ஆனா தமிழ் தேசியம் பேசுவானுங்க. தமிழ் தமிழ்னுவானுங்க.
ம். ம்.
தமிழுக்காக இவ்வளவு பேர் உயிர் விட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நீங்க என்னடா பண்ணிருக்கீங்க கேட்டா ஒண்ணும் இல்ல.
ம்.
ஆனா அவங்கள பத்தி கொச்சையா பேசிட்டு இருப்பானுங்க உட்காந்து யூடியூப்ல.
ஆமா. <laughs> சோ இந்த இருமொழி கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கிட்டதாலதான் தமிழர்கள் எங்க வேணா போய் சர்வே பண்றாங்க. நல்லா கவனிச்சேன்னா உலகம் முழுக்க தமிழர்கள் சர்வே பண்ணி அங்க வந்து ஒரு அதிகாரத்துல இருக்காங்க.
ஆமா. ஏன்னா இருமொழி கொள்கையினால அவங்க இங்கிலீஷ் படிச்சுட்டாங்க.
இங்கிலீஷ் படிச்சாங்க. அது சிம்பிளான ஒரு விஷயம்.
அதனால நம்ம
அந்த இங்கிலீஷை வந்து ஒரு கருவியா யூஸ் பண்ணி அது எப்படி வளர்ச்சி அடையலாம் அதன் மூலமா.
ம்.
அப்புறமா தமிழ்நாட்டுக்கெல்லாம் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு முக்கியமான காரணமே நிஜமா அந்த இருமொழி கொள்கையை வந்து ஒரு பேஸ் விதை அந்த போராட்டம் போட்டதுதான்.
ம். இங்கிலீஷ். ம். தமிழ்நாடு தான் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம்.
ஆமா.
அந்த போராட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுல தான் அவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. கடைசியா காங்கிரஸ் ஆட்சி 65ல தான் அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு.
ம்.
பொள்ளாச்சியில 200க்கும் மேற்பட்டவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் சார்பில் 200 200 தான் அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க.
அபிஷியலா.
ஒரு ராணுவம் வந்து ஒரு மொழிக்காக போராடினவங்களை சுட்டு கொன்னது அதுவாக தான் இருக்கும். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அப்புறம் இதான் பெரிய படுகொலையா இருந்திருக்கும்.
பெரிய
ஒரு சிம்பிளா இந்தியா தான் சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. அடைஞ்சு அதுக்கு ஒரு மொழிக்காக, நம்ம தமிழ் மொழிக்காக அவ்வளோ பேர் போராடி ஒரு ராணுவம் பட்ட பகல்ல வந்து இவ்வளோ பேர் 200க்கும் மேற்பட்டவங்களை சுட்டு கொன்னிருக்கு. இந்திய எதிர்த்து அவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணி தான் நம்ம இந்த நிலைமையில வந்து தமிழை இன்னும் வளர்த்துட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம நிறைய பேர் சொல்லலாம். அண்ணாலேருந்து கலைஞர்லேருந்து நிறைய பேர் சொல்லலாம்.
மறைமலை அடிகள் அங்க அதுல இருந்து ஆரம்பிச்சு.
மறைமலை அடிகள், அப்புறமேட்டு இவரு காகிதம் இல்லத்து அப்படின்னு நிறைய பேர் போராடி போராடி தான் இந்த நிலைமையிலே இன்னமும் தனியா நிக்கிறோம் நம்ம.
ம். ம். ஆமா.
ம்.
ஸோ அந்த போராட்டமாலதான் நம்ம இது வரைக்கும் இங்க வந்திருக்கோம்.
ம்.
இப்ப NEP வரைக்குமே நம்ம எல்லாத்தையுமே எதிர்க்கிறோம்.
ம்.
இப்போ அரசியல் கட்சிகளே ஒருவேளை சப்போர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மும்மொழி கொள்கை ஹிந்தி வரலாம் அப்படின்னு, அப்ப மக்கள் தான் எதிர்ப்பாங்க.
எதுவுமே ம். அப்பயே எதிர்ப்போம் நம்ம தான். ம்.
ஏன்னா அது மக்கள்கிட்டே இருக்கு, ஆர்கானிக்கா அந்த மக்கள்கிட்டே அந்த போராட்ட குணம்ன்றது இருக்கு.
ம். ஆனா தமிழ்நாடு ஒரு தனி வாய்ந்ததுதான் நினைக்கிறேன் மக்கள். எதை திணிச்சாலுமே போராடுவோம் நம்ம.
இந்த மெரினா கூட அது வந்து சாதாரணமா
இந்த மாதிரி நான் ஜல்லிக்கட்டு கூட அப்படிதான் போராடணும். நீ நாளைக்கு எடுத்துன்னு வந்து மதத்தை திணிச்சா கூட நம்ம போராடுவோம்.
போராடுவோம். ஆமா.
நம்மன்னு இல்லை, நம்மளை தாண்டி நம்மளுக்கு பின்னாடி வர சங்கதியும் போராடும். ஏன்னா தமிழ்நாடு அப்படிதான் வளர்ந்துருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
அதான் அண்ணா சொன்ன மாதிரிதான். அண்ணா இந்த அண்ணா என்ன சொன்னாரு, ஜனநாயகன் வரலன்னு தான் அதை கூட சொல்ல.
யாரு விஜய் அண்ணாவா? சாமி முன்னாடிதான் சாந்தமா பேசும் அப்படின்னாரு.
அந்த அண்ணா இல்ல,
ஓ, நிஜமான அண்ணா. ஓகே ஓகே ஓகே.
நிஜமான அண்ணா, அண்ணாதுரை.
இல்ல அந்த பேர் இவர் எடுத்துப்பாரு, அதான் சொல்றேன். எல்லா பேரையும் சரி விடு.
அந்த அண்ணாதுரை. இந்த அச்சம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்துக்கு யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் ஆள்கிறான்.
நல்ல பவர்ஃபுல்லான ஒரு லைன் இது. ஆமா. ஸோ மறுபடியும் இந்த ஒரு கிளீஷாவான டைலாக் சொல்லி முடிச்சிடலாம். என்னன்னா, ஹிந்திக்கெல்லாம் எதிர்ப்பு கிடையாது.
இந்திக்கு எதிர்ப்பு கிடையாது, இந்திக்காரர்களும் எதிர்ப்பு கிடையாது, எதற்குமே எதிர்ப்பு கிடையாது நமக்கு.
ஹிந்தி ஸோ ஹிந்தி திணிப்பா வேணான்றோம், அவ்வளவுதான்.
நீ இந்தி திணிப்பு முதல்ல எதை திணிச்சாலுமே நாங்க எதிர்ப்போம்.
ஆமா. ஆமா.
ஹிந்தி மட்டும் இல்ல, நிறைய இப்போ மதத்தையும் திணிக்கிறாங்க, அதையும் சேர்த்துதான் எதிர்ப்போம்.
ஆமா. ஸோ ஃபைனலா சொல்லணும்னா ஒண்ணுதான், தீ பரவட்டும்.
தீ பரவட்டும்.